Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிட்ற தேங்காய் தோசை எப்படி நல்லா டேஸ்டியாக நல்லா ஹெல்த்தியாக வந்து செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு ஹாஃப் கப் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதோட தேங்காய் நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு அரை மூடி தேங்காவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி பொடிச்சு அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இதோட போட்டுக்கலாம். தோல் இல்லாததுனால பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதோட ஒரு கால் கப் வந்து கோதுமை மாவு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டுக்கலாம். இப்போ அதுவும் போட்டாச்சு. இப்போ இதில் தண்ணியை ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ணலாம். நல்லா வந்து ரொம்ப கட்டியாக இல்லாமல், ரொம்ப தோசை மாவு மாதிரி வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஒரு ஒரு வயசு குழந்தைங்களுக்கே வந்து இதை செஞ்சு வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தோசை தான். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நைஸாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து வச்சுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து நெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அந்த நெய் வந்து கொஞ்சம் சூடானதும் நம்ம வந்து இந்த மாவை வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இது வந்து கட்டியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கட்டியாகவே வச்சுருக்கோம். இப்போ இதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இது மேலேயும் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப் வந்து கீ வந்து விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து கீ விட்டாச்சு. இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து ஏற்றுறதுக்காக நாட்டு சர்க்கரை வந்து நான் ஃபுல்லாக வந்து போட்டு விடுறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இருந்தால் அது போடுங்க, இல்லாட்டினா வந்து வெல்லம் அதையும் நல்லா வந்து இந்த மாதிரி பொடிச்சிட்டு அதை நீங்கள் மேலே தூவி விடலாம். இல்லை கருப்பட்டி கூட நீங்கள் போடலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ ஆல்ரெடி நம்ம நெய் ஊற்றிருக்கிறதுனால இது நம்ம போட்டோன்னா பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து கரைஞ்சிரும். பாருங்கள், அந்த தோசையில் வந்து நல்லா வந்து இறங்கிடும். இதில் நம்ம ஒன் சைடு தான் வந்து ரொம்ப நேரம் வந்து வேக வைக்க போகிறோம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது வேக வேக பார்த்திங்கன்னா கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே வரும். இப்போ இந்த ஒன் சைடு மட்டுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டு, ஏன்னா திருப்புனா திருப்புனா அந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கம் மாதிரி ஒட்டிடும். அதனால் நம்ம ஒரு சைடு வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். நல்லா வேக விட்டதுக்கப்புறம் லைட்டாக வந்து திருப்பிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வச்சுட்டு உடனே எடுத்துடுங்க. இந்த மாதிரி வந்து வந்துடும். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான வந்து தேங்காய் தோசை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.